சிவகவசம். பங்கயத் தவிசின் மேவி இருந்துடற்பற்று நீக்கி அங்கு நற்பூத சுத்தி அடைவுடன் செய்த பின்னர் கங்கையைத் தரித்த சென்னி கற்பக தருவைச் செம்பொற் கொங்கை வேற்பனையை பச்சை கொடியொடு முழத்தில் வைத்தே. கவசம். அகிலநாயகனாய் ஞான ஆனந்த ரூபியாகி துகள் தரும் மணுவாய் வெற்பின் தோற்றமாய் உயிரையெல்லாம் தகவுடன் அவனியாகி தரிப்பவன் நம்மை இந்த மகிதலம் அதனில் தீமை மறுவிடாது அருளிக் காக்க. குறைபுனல் உருவம் கொண்டு கூழ்தொறும் பயன்கள் நல்கி தரையிடை உயிர்கள் யாவும் தளர்ந்திடா வண்ணம் காப்போன். நிறை நிறை முகில்கள் ஈண்டி நெடுவரை முகட்டில் பெய்ய விரைபுனல் அதனுள் வீழ்ந்து விழுந்திடாது எம்மை காக்க. கடையுகம் தன்னில் எல்லா உலகமும் கடவுள் தீயால் அடலை செய்து அமலை தாளம் அரைதர நடிக்கும் ஈசன் இடைநெறி வளை தாபத்தில் எரிதரு சூறைக் காற்றில் தடைபடாது எம்மை இந்த தடங்கடல் உலகில் காக்க. தூய கண்மூன்றினோடு சுடரும் பொன் வதனம் நான்கும் பாயுமான் மழுவினோடும் பகர்வரத அபயங்கள் மேயதின் புயங்கள் நான்கும் மிளிரும் மின்னனைய தேகம் ஆயுதற் பொருடன் நம்மை குணை திசை அதனில் காக்க. மான்மழு சூலம் தோட்டி வனை தரு நயனமாலை கோன்மலி அங்குசம் தீர் தமருகம் கொண்ட செங்கை நான்முகம் முக்கண்ணீல நள்ளிருள் வருணம் கொண்டே ஆன்வரும் மகோரமூர்த்தி தென் திசை அதனில் காக்க.
திவளரி அக்கா மாலை செங்கையோரிரண்டும் தாங்க அவிர்தரும் இரண்டு செங்கை வரதத்தோடு அபயம் தாங்க கவின் நிறை வதனம் நான்கும் கண்ணொரு மூன்றும் காட்டும் தவளமாமேனிச் சத்தியோ சாதன் மேல் திசையில் காக்க. கரைகளும் அழுவும் மானும் அபயமும் கண்ணின் நாமம் அரை தரும் தொடையும் செய்ய அங்கைகள் நான்கும் மேந்தி பொறைகொள் நான் முகத்து முக்கண் பொன்னிற்மேனியோடும் மறைபுகழ் வாமதேவன் வடதிசை அதனில் காக்க. அங்குசம் கபாலம் சூலம் அணிவதர அபயங்கள் சங்குமான் பாசம் மக்கம் தமருகம் கரங்கள் ஏந்தி திங்களின் தவளமேனி திருமுகம் ஐந்தும் பெற்ற எங்கள் ஈசான தேவன் இருவிசும்பு எங்கும் காக்க. சந்திரமௌலி சென்னில் தனிநுதல் கண்ணன் நெற்றி மைந்தரூபகன் கண் தொட்டோன் வரவிழி அகிலநாதன் கொந்துணர் நாசி வேதம் கூறுவோன் செவிகபாலி அன்னில் செங்கபோலம் தூய ஐமுகன் வதனம் முற்றும் வளமறை பயிலும் நாவண்ணா மணிநீலகண்டன் களமடு பினாகபாணி கையினை தருமவாகு கிளர்புயம் தக்கன் யாகம் கெடுத்தவன் மார்பு தூய ஒளி தரும் மேருவல்லி உதரம் மன்மதனைக் காய்ந்தோன் இடையிவ முகத்தோன் தாதை உந்தினம் ஈசன் மன்னும் புடைவளர் அரை குபோர முத்திரன் பெருவில் வாமம் படர்சக தீசன் சானு பாய் தரும் இடபகேது விடை நெறி கணைக்காலேந்த விமலன் செம்பாதம் காக்க. வருபவன் முதல் யாமத்து மகேசன் பின் இரண்டாம் யாமம் பொருவரு வாமதேவன் புகன்றிடும் மூன்றாம் யாமம் செருமலி மழுவானங்கை திரியம் பகன் நாலாம் யாமம் பெருவலி இடபகூர்தி பிணியற இனிது காக்க.
கங்குலின் முதல் யாமத்து கலைமதி முடித்தோன் காக்க. தங்கிய இரண்டாம் ஜாமம் சான விதரித்தோன் காக்க. பொங்கிய மூன்றாம் யாமம் புரிசடை அண்ணல் காக்க. பங்கமில் நாலாம் யாமம் கௌரிதன் பதியே காக்க. அனைத்துள காலம் எல்லாம் அந்தகன் கடித்தோனுள்ளும் தனிப்பெரு முதலாயுள்ள சங்கரன் புறமும் தாணு. வனப்புரு நடுவும் தூய பசுபதி மற்றும் எங்கும் நினைத்திடற்கரிய நோன்மை சதாசிவநிமலன் காக்க. நிற்புலி புவனநாதன் ஏகுளி நிமலன் மேனி பொற்பொரும் ஆதிநாதன் இருப்புலி பொருவிலாத அற்புத வேத வேத்தியனும் துயில் கொள்ளும் மாங்கண் தற்பர சிவன் விழிக்கின் சாமளருத்ரன் காக்க. மலை முதல் துருக்கம் தன்னில் புராரி காத்திடுக. மன்னும் சிலை மலிவேட ரூபன் செறிந்த கானகத்தில் காக்க. கொலையமர் கற்பத்து அண்ட கோடிகள் குலுங்கனக்குப் பலபட நடிக்கும் வீர பத்திரன் முழுதும் காக்க. பல்லுனை புரவித்திண்டு தேர் படுமதக் களிறு பாய்மா வில்லுடை பதாதி தொக்கு மிடைந்திடும் மெண்ணில் கோடி. கொல்லியல் மாலை கைவேல் குறுகலர் குறுகும் காலை வல்லியோர் பாகன் செங்கை மழுப்படை துணிந்து மாய்க்க. தத்து நீர் புனாரியாடை தரணியை சுமந்து மான பைந்தலை நெடிய பாந்தன் பல்தலை அனைத்தும் தேய்த்து. முத்தலை படைத்த தொக்கும் மூரிவம் கனல் கொள் சூலம் பொய்த்தொழில் கள்வர் தம்மை பொறுதளித்து இனிது காக்க. முடங்குளை முதலாய் நின்ற முழுவலிக் கொடிய மாக்கன் அடங்கலும் பினாகம் கொள்க என்று இவை அனைத்தும் உள்ளம் திடம்பட நினைத்துப் பாவம் தெரும் சிவகவசம் தன்னை உடம்பட தரிப்பையானால் உளம் பொறு குவவுத்தோளாய் பயன்: பஞ்ச பாதகங்கள் போம், பகைகள் மாய்த்திடும், அஞ்சலில் மறலியும் அஞ்சி ஆட்செய்யும், வஞ்சநோய் ஒழித்திடும், வறுமை தீர்ந்திடும் தஞ்சம் என்றிதனை நீ தரித்தல் வேண்டுமால். திருச்சிற்றம்பலம்.